ஜானகி அம்மையாருடைய இயற்பெயர் வைக்கம் நாராயணி ஜானகி. கேரள மாநிலம் திருவாங்கூர் தனியரசிற்கு உட்பட்ட வைக்கம் என்னும் ஊரில் வாழ்ந்த நாயர் குலத்தைச் சேர்ந்த நாணி என்னும் நாராயணம்மாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் பிறந்தார். இவருக்கு மணி, நாராயணன் என்னும் இரண்டு தம்பிகள் இருந்தனர். முன்னோர்களின் சூதாட்டம் கேளிக்கைகளால் சொத்தை இழந்து வறுமைக்கு ஆளானது ஜானகியின் குடும்பம். எனவே ஜானகி தனது பனிரெண்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் தன் தாயாருடன் தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணத்திற்கு இடம்பெயர்ந்தார். அங்கிருந்த சிறுமலர் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து பள்ளி படிப்பை ஆரம்பித்தார். அங்கு அவருக்கு ஆசிரியராக இருந்தவர் கவிஞர் பாபநாசம் சிவனின் தம்பியான ராஜகோபால ஐயர். சிறிது காலத்துக்குள்ளாகவே Janaki ammal நாராயணி அம்மாள் இந்த ராஜகோபால ஐயருக்கு துணைவியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்த மெட்ராஸ் மெயில் திரைப்படத்தில் பாடல்கள் எழுத ராஜகோபால ஐயருக்கு வாய்ப்பு கிடைத்தது. எனவே அவர் தன் குடும்பத்தினருடன் சென்னைக்கு குடியேறினார். அதனால் ஜானகியும் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். ஜானகி அம்மையார் சென்னைக்கு வந்த பின்னர் திரைப்படங்களில் நடிக்க விரும்பினார். ஆனால் நாராயணி அம்மாளுக்கு அதில் விருப்பமில்லை. இருப்பினும் ராஜகோபால் ஐயரின் ஊக்குவிப்பால் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். அவர் நடித்த பல திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்ற படங்களாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மன்மத விஜயம், நாற்பதாம் ஆண்டு கிருஷ்ணன் தூது, நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு கச்ச தேவயானி, சாவித்திரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அனந்த சயனம், கங்காவதார், நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தேவகான்யா, நாற்பத்தி நான்காம் ஆண்டு ராஜா பர்த்ருஹரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மான சாம்ராஜ்யம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பங்கஜவல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சித்ர பகாவலி, தியாகி, ஆயிரம் தலைவாங்கிய அபூர்வ சிந்தாமணி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சந்திரலேகா, அதே ஆண்டு ராஜமுக்தி, மோகினி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு லைலா மஜ்னு, வேலைக்காரி படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மருதநாட்டு இளவரசி திரைப்படத்தில் MGR உடன் நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேவகி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நாம் ஆகிய திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார்.
அனந்த சயனம் திரைப்படத்தை இயக்கிய கே சுப்பிரமணியம் நடனகலா சேவா என்னும் நாட்டிய குழுவை அமைத்திருந்தார். ஜானகி இசைக்குழுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் இணைந்தார். இந்த குழுவில் கே சுப்பிரமணியத்தின் மனைவியும் நடிகையுமான எஸ் டி சுப்புலட்சுமிக்கு அடுத்த நிலையில் இருந்தார் ஜானகி அம்மையார். அவரோடு இணைந்து இந்தியா முழுவதும் பயணம் செய்து இவர்கள் நாட்டிய நாடகங்களை நடத்தினார்கள். வள்ளி திருமணம் நாடகத்தில் ஜானகி முருகனாகவும் சுப்புலட்சுமி வள்ளியாகவும் நடித்தனர். ஜானகி திரையுலகில் நுழைந்த சில காலத்திற்குள் நடிகரும் ஒப்பனையாளருமான கணபதி பட் என்னும் கன்னட மொழிக்காரருக்கு அறிமுகமானார். அந்த அறிமுகம் காதலாக மாறி திருமணமாக முடிந்தது. இவர்களுக்கு அப்பு என்ற சுரேந்திரன் என்னும் ஆண் குழந்தை பிறந்தது. இதுதான் ஜானகி அம்மையாருக்கு முதல் திருமணம். ஜானகி அம்மையார் ராஜமுக்தி படத்தில் கதை தலைவியாக நடித்த பொழுது இரண்டாவது கதைத்தலைவனாக MGR நடித்தார். முதலாவது மனைவியான பார்கவி என்னும் தங்கமணியின் சாயலின் ஜானகி இருந்ததால் MGR அவர் மீது ஈர்ப்பு ஏற்படுத்தினார். இந்த ஈர்ப்பு மோகினி படத்தில் சேர்ந்து நடித்த பொழுது இருவரும் நெருங்கி பழகினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மருதநாட்டு இளவரசி படத்தில் ஜானகியும் MGR உம் காதலிக்க தொடங்கினர். அந்த காலகட்டத்தில் MGR ஆல் ஜானகிக்கு எழுதப்பட்ட காதல் கடிதங்கள் ஜானகி முதல் கணவரான கணபதி பட்டியின் கைகளில் கிடைத்தன. கணபதி பட்டிற்கு ஜானகிக்கும் இடையே சண்டை முற்றியது. ஜானகி நள்ளிரவு ஒன்றில் தன் மகனுடன் தனது வீட்டை விட்டு வெளியேறி அப்பொழுது லாயிட் சாலையில், தற்போது ஔவை சண்முகம் சாலை என்று அழைக்கப்படுகிறது, அங்கு குடியிருந்த MGR இன் வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்தார். MGR அவரை தனது வீட்டுக்கு எதிரே இருக்கும் தெருவில் ஒரு வீட்டில் குடிவைத்தார். கேரளாவில் ஒரு கோவிலில் சில நண்பர்கள் முன்னிலையில் MGR ஜானகி மாலை மாற்றிக் கொண்டனர். ஜானகிக்கு மகனான அப்பு என்ற சுரேந்திரனை MGR தன் வளர்ப்பு மகனாக ஏற்றுக்கொண்டார். இந்த திருமணத்தை MGR அண்ணனும் நடிகருமான சக்கரபாணியும் குடும்ப நண்பரும் நடிகருமான சி டி ராஜகாந்தமும் ஏற்க மறுத்தனர். MGR இன் இரண்டாம் மனைவி சதானந்தவதி உடல்நலமில்லாமல் இறந்ததால் அவரை இவர்கள் இருவரும் அக்கறையுடன் கவனித்துக் கொண்டனர். பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள் சதானந்தவதி மறைந்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ஜூன் பதினான்காம் நாள் MGR உம் ஜானகியும் சட்டப்படி தம் திருமணத்தை பதிவு செய்து கொண்டனர். இருவரும் லாயிட்ஸ் சாலையில் வீட்டிலிருந்து கிளம்பி ராமாவரம் தோட்டத்துக்கு சென்று குடியேறினர். ஜானகிக்கு அப்பு என்ற சுரேந்திரனை தவிர வேறு குழந்தைகள் இல்லை. எனவே தன் தம்பியாகிய மணி என்னும் நாராயணன் குழந்தைகளாகிய லதா, சீதா, சுதா, ஜானு, தீபன் ஆகிய ஐவரையும் தன் வளர்ப்பு பிள்ளைகளாக தத்தெடுத்து கொண்டார்.
ஜானகி தன் கணவர் MGR மும்முரமாக அரசியலில் ஈடுபட்டிருந்த காலத்தில் அதன் நிழல் கூட தன் மீது படாத அளவிற்கு விலகியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் நோய்வாய்ப்பட்ட பின்னர் அவருக்கு துணையாக அவரோடு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் MGR மரணமடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி ஏழு தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சராக ஆனார். ஆனால் சட்டமன்றத்தில் தனது தலைமை மீதான தனது கட்சி உறுப்பினரின் நம்பிக்கையை மெய்ப்பிக்க இயலாததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி முப்பதாம் நாள் ஆட்சி பொறுப்பை இழந்தார். MGR இன் மறைவுக்கு பின்னர் அவரை பொதுச் செயலாளராக கொண்டு இயக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்தது. ஜானகி, Jayalalitha இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான பொதுத் தேர்தலில் போட்டியிட்டனர். இதில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஜானகி போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டு அணிகளாக பிரிந்து போட்டியிட்டதால் தமிழகத்தை ஆளும் வாய்ப்பை இழந்தது. எனவே அக்கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெரும் முயற்சி செய்து ஜானகி Jayalalitha தலைமையிலான அணிகளை இணைத்தனர். Jayalalitha கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனார். ஜானகி அரசியலிருந்து நிரந்தரமாக விலகினார். தான் அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை என்பதை உணர்ந்த ஜானகி மிகவும் பெருந்தன்மையோடு கட்சியை Jayalalitha அம்மையாரிடம் ஒப்படைத்தார். ஆனால் தற்போது பத்து தோல்வி பனிரெண்டு தோல்வி அடைந்த பிறகும் Edapadi palanisami அவர்கள் கட்சியை யாரிடமும் ஒப்படைக்கவும் செய்யவில்லை, கட்சியை ஒன்றிணைக்கவும் செய்யவில்லை. அதனால் தான் அந்த கட்சி படுதோல்வியை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. ஜானகி அம்மையார் போன்ற மாபெரும் தலைவர்கள், பெருந்தன்மை உள்ளவர்கள் இருந்த கட்சியில் திரு Edapadi palanisami போன்றவர்கள் அதில் ஒரு ஐம்பது சதவீதமாவது பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளாமல் அந்த கட்சியை வீழ்த்தி கொண்டு வீழ்ச்சியின் பாதைக்கு கொண்டு சென்று இருக்கிறார்கள். இவ்வாறு கட்சியை Jayalalitha அம்மையாரிடம் ஒப்படைத்துவிட்டு அரசியலிருந்து ஒதுங்கிய ஜானகி அம்மையார் ராமாபுரம் தோட்டத்தில் தன் மகனோடும் வளர்ப்பு பிள்ளைகளோடும் வாழ்ந்து வந்தார். MGR உருவாக்கிய காது கேளாதோர் பள்ளியின் நிர்வாகத்தினை கவனித்தபடி தனது இறுதி காலத்தில் கழித்த ஜானகி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி தனது எழுபத்தி மூன்றாவது வயதில் காலமானார். MGR அவர்களுக்கு நல்ல மனைவியாக, குடும்ப பெண்ணாகவும், அதிமுக கட்சியில் நல்ல தலைவியாகவும், அதே போன்று அதிமுக கட்சி பிற்காலத்தில் வளர வேண்டும் என்று விட்டு கொடுத்த பெருந்தன்மைக்காரராகவும் ஜானகி அம்மையார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் வரலாற்றில் மறக்க முடியாத மறுக்க முடியாத சரித்திரம்.